பாண்டவர்கள் திரௌபதியை மணந்து கொண்டு வாழ்வதை அறிந்த திருதராஷ்டிரன் காண்டவ பிரஸ்தம் என்னும் நிலப்பரப்பை அளித்து சுதந்திரமாக ஆட்சி செய்ய அனுமதித்தான். உண்மையில் காண்டவ பிரஸ்தம் ஒரு களர் நிலம். அங்கே நாட்டை உருவாக்குவது என்பது அசாத்தியமானது. ஆனால் கிருஷ்ணரின் உதவியுடன் மயன், விஸ்வகர்மா ஆகியவர்களை சேர்த்து கொண்டு இந்திரலோகத்துக்கு இணையான இந்திரபிரஸ்தம் என்னும் நகரை நிர்மாணித்தனர். அற்புதமான மாட மாளிகைகள், தேரோடும் வீதிகள், உயர்ந்த விருட்சங்கள், தடாகங்கள், குளங்கள், அதில் உள்ள அன்னம் முதலிய பறவைகள், நகரை சுற்றிலும் ஓடும் நந்தினி ஆறு என அந்த நகரின் எழிலோடு கௌரவர்களின் ஹஸ்தினாபுரம் கூட தோற்று போனது. தர்மருடைய தலைமையில் மக்களும் மகிழ்ச்சியாக வாழ்ந்தனர். இந்நிலையில் நாரதர் பாண்டவர்கள் ஐவரும் திரௌபதியுடன் ஒற்றுமையுடன் வாழ்ந்திட சுந்தோப சுந்தர் என்னும் இரட்டை அசுரர்களின் கதையை கூறினார். இவர்கள் அற்புதமான இரட்டையர்கள். இருவரும் தங்களுக்கென தனிப்பெயர் வைத்துக் கொள்ளாமல் ஒரு பெயராலேயே வழங்கும் விதத்தில் ஒற்றுமையுடன் இருந்து வந்தனர். ஆனால் அவர்களே திலோத்தமாவின் அழகில் ஈடுபட்டு தங்களுக்குள் பகைமை கொண்டனர். ஒருவரோடு ஒருவர் மோதிக்கொண்டு மடிந்தே போயினர். ஒரு பெண்ணின் அழகு இப்படி ஒன்றுபட்டவர்களே கொன்றிருக்கிறது என்பதை நாரதர் கூறி பாண்டவர்கள் திரௌபதியை மையமாக வைத்து சண்டை போட்டுக் கொள்ளக்கூடாது என்று உபதேசம் செய்தார். அதைத் தொடர்ந்து பாண்டவர்கள் ஐவரும் ஒன்றுபட்ட கணவர்களாக திகழ ஒரு நல்வழியை தங்களுக்குள் கண்டறிந்தனர். அதன்படி பாண்டவர்கள் ஒவ்வொருவரோடும் திரௌபதி ஓராண்டு வாழ வேண்டும். ஒருவரோடு அவள் வாழும் பொழுது மற்ற நால்வர் அவர்கள் இருவரையும் பார்க்கவோ பேசவோ கூடாது. ராஜ்ய கடமைகளை ஐவரும் ஒன்றுபட்டு நிறைவேற்றலாம். இந்த கட்டுப்பாட்டை எந்த காரணம் கொண்டு மீறினாலும் மீறியவர் ஒரு வருட காலம் வனவாசம் சென்றுவிட வேண்டும் என்று தங்களுக்குள்ளே ஒரு கட்டுப்பாட்டை உருவாக்கி அதை பின்பற்றும் சத்திய பிரமாணமும் செய்து கொண்டனர். அவள் ஐவரை அடைந்த நிலையிலும் அவர்களிடமும் அவள் கட்டுப்பாட்டோடும் கற்ப நெறி தவறாமலும் திகழ்ந்திட காரணம் யோனி வழி வந்தவளாக அவள் இல்லாது அக்னியில் உடம்பெடுத்த காரணத்தால் ஐவருக்கும் பத்தினியாக இருந்த போதும் கற்ப நிலை தவறாமல் இருந்தாள். இப்படி வாழ்ந்த காலத்தில் பாண்டவர்கள் விதித்து கொண்ட கட்டுப்பாட்டிற்கு ஒரு சோதனை ஏற்பட்டது. காண்டவ பிரஸ்தத்தில் பிராமணர் ஒருவரின் பூஜைக்குரிய பசுக்களை சில கயவர்கள் திருடிச் சென்று விட அவர் பாண்டவர்களின் அரசவைக்கு வந்து கண்ணீர் விட்டார். இந்த நிலையில் அர்ஜுனன் அந்த கயவர்களை பிடிக்க சபதம் செய்து காண்டிபத்தோடு புறப்பட்டான். சில நாட்களிலேயே அந்த கயவர்களை பிடித்து பசுக்களை மீட்டு வந்து ஒப்படைத்தான். பின் அந்த கயவர்களுக்கு தண்டனை வழங்கும் நேரம் வந்தபோது அதை தர்மர் செய்வதை முறை என எண்ணி கட்டுப்பாட்டை மறந்து அவரை தேடி சென்றான். காண்டவ பிரஸ்த அரண்மனையில் ஒரு குறிப்பிட்ட பாகத்தில் தர்மர் திரௌபதியோடு இருந்தார். அப்போது அவர்கள் இருவரையும் ஒரு சேர பார்த்து நடந்ததை கூறினான். தர்மரும் கயவர்களுக்கு தண்டனை அளித்தார். அப்போது அர்ஜுனன், அண்ணா, நானும் தவறு செய்து விட்டேனே, நாம் விதித்து கொண்ட கட்டுப்பாட்டை நான் மீறிவிட்டேன், எனவே எனக்கு நானே தண்டனை அளித்துக் கொள்வதே சரி என்றவனாக வனவாசமாக காட்டுக்கு புறப்பட்டான். தர்மரும் மற்றவர்களும் கண்ணீரோடு விடை தந்தனர். அர்ஜுனனின் வனவாச பருவம் தொடங்கியது. இதில் அவன் சந்திக்க போகும் பாத்திரங்கள், அதன் காரணமாக அவனுக்கு ஏற்பட போகும் அனுபவங்கள் சுவாரஸ்யமானவை. இந்த யாத்திரையில் தான் அரவான் என்னும் பாத்திரம் இந்த உலகத்திற்கு கிடைத்தது. அரவான் யாரோ அல்ல, அர்ஜுனனின் புத்திரன் தான். அர்ஜுனன் தன் வனவாசத்தில் ஒரு நாள் கங்கை நதிக்கரையை அடைந்து அங்குள்ள அந்தணர்களோடு சேர்ந்து அக்னிஹோத்திரம் செய்யும் போது நாகலோகத்தைச் சேர்ந்த கௌரவியன் என்பவனும் அக்னிஹோத்திரம் செய்ய வருகிறான். கௌரவியனின் மகள் உலுப்பி, அவளும் தந்தையோடு சேர்ந்து கங்கை கரைக்கு வந்தாள். அவள் அர்ஜுனனின் அழகை கண்டு விக்கித்து நின்றாள். இத்தனைக்கும் அர்ஜுனன் ராஜகுமாரனுக்குரிய ஆடை அலங்காரம் ஏதுமின்றி வனவாசியாக இருக்கிறான். உலுப்பி தன் மனதை பறிகொடுத்து அவன் மீது காதல் கொண்டாள். அர்ஜுனன் கங்கையில் மூழ்கி குளித்த சமயத்தில் கங்கை நதிக்கு கீழ் இருக்கும் தன் இருப்பிடமான நாகலோகத்திற்கு இழுத்துச் சென்றாள். அவள் ஒரு பெண் என்பதால் தன் பலத்தை காட்டாமல் யார் நீ என்று கேட்டான் அர்ஜுனன். குமாரனே, நான் உலுப்பி, நாக கன்னி. இது நாகலோகம். உன்னை கண்ட மாத்திரத்தில் என்னுள் காதல் பிறந்து விட்டது. ஒரு நாளேனும் உன்னுடன் வாழ்ந்து ஒரு புத்திரனை பெற்று அவன் மூலம் கடைத்தேற விரும்புகிறேன். மறுக்காமல் என்னை ஏற்றுக்கொள் என்று வேண்டினாள். அதை கேட்ட அர்ஜுனன், நாகக்கன்னியே, உன் விருப்பத்தை நிறைவேற்ற நான் ஒன்னும் யுவன் அல்ல, குடும்பஸ்தன், திரௌபதியின் மணாளன் என்று சொல்லி வனவாசம் வந்திருப்பதை கூறினான். அதை கேட்டும் அவளது ஆசை எண்ணம் குறையவில்லை. நான் பாக்கியசாலி, சர்வ லட்சணம் பொருந்திய தாங்களை என் மனதில் பதித்து விட்டேன். வனவாசத்தில் யார் எதை தானமாக கேட்டாலும் மறுக்க கூடாது. இம்மட்டில் என் அவஸ்தையை போக்கும் மருந்தாகவே உங்களை பார்க்கிறேன். உங்கள் ஐவருக்குள் உருவாக்கி கொண்ட கட்டுப்பாடு பூலோகத்திற்கு மட்டுமே பொருந்தும். இந்த நாகலோகத்தை கட்டுப்படுத்தாது. என்னோட இல்லறம் நடத்துங்கள் என்று நான் அழைக்கவில்லை. ஒரு நல்ல புத்திர பேச்சின் மூலம் என் வாழ்விற்கு அர்த்தம் தேட விரும்புகிறேன். அவன் நாகனாக இல்லாமல் நரனாகவும் இருக்கவும் ஆசை. நீங்கள் என்னை ஏற்றுக்கொள்ள மறுத்தால் அக்னி வளர்த்து அதில் பாய்வதை தவிர வேறு வழி இல்லை எனக்கு. தன் பொருட்டு அவள் அக்னியில் உயிர்விட்ட பாவத்திற்கு ஆளாக விரும்பாத அர்ஜுனன் உலுப்பியை ஏற்றுக்கொள்ள சம்மதித்தான். அவளும் அர்ஜுனனுக்கு மாலையிட்டு மணந்து கொண்டாள். அவள் வயிற்றில் கருகொண்டான் அரவான். இதன் பிறகு அர்ஜுனன் அங்கிருந்து விடைபெற்று வந்தபோது பாண்டிய நாட்டை ஆண்டு வந்த சித்ரவாகனன் என்னும் அரசனின் மகளான சித்ராங்கதை என்பவளை மணந்தான். அந்த சித்ராங்கதைக்கும் அர்ஜுனனுக்கும் பிறந்தவனே பப்ருவாகனன். இதன் பிறகு காலம் உருண்டோடியது. அதாவது சூதாட்டம் நடந்து பாண்டவர்கள் திரௌபதி வனவாசம் செய்து மகாபாரத யுத்தம் முடிந்து தர்மர் ஆட்சி நடத்தி வரும்போது பரிஷித்து பிறந்தது என நிகழ்வுகள் எல்லாம் நடந்து முடிந்த நேரம். வியாசரின் சொற்படி தர்மர் அசுவமேத யாகம் செய்வதற்கான ஏற்பாடுகளில் முனைந்தார். யாகத்திற்கு உண்டான குதிரை அலங்கரிக்கப்பட்டு புறப்பட்டது. அதற்கு பாதுகாப்பாக அர்ஜுனனும் அக்குதிரையின் பின்னால் செல்வதற்கு ஏற்பாடுகள் செய்யப்பட்டன. அந்த யாக குதிரையை காணும் அரசர்கள் தர்மரின் தலைமையை ஏற்க வேண்டும், இல்லாவிட்டால் போர் புரிய வேண்டும். இதுதான் நியதி. அக்குதிரையின் பின்னால் அர்ஜுனன் வருகிறான் என்னும் போது யார் மறுப்பார்கள்? எதிர்த்த ஒரு சில அரசர்களையும் அர்ஜுனன் எளிதாக வென்றான். பல இடங்களில் சுற்றி திரிந்த அக்குதிரை பாண்டிய நாட்டிற்கு வந்தது. தர்மர் அனுப்பிய அக்குதிரை வந்திருக்கிறது, அதனுடன் தன் தந்தையும் வந்திருக்கிறார் என்பதை அறிந்த பப்ருவாகனன் மகிழ்ச்சி அடைந்தான். சின்னஞ்சிறு வயதில் தன்னை விட்டுவிட்டு போன தந்தை பல ஆண்டுகளுக்கு பின் திரும்பி வந்திருக்கிறார் என்ற குதூகலத்தோடு வேத விற்பனர்களையும் பெரியோர்களையும் அழைத்து கொண்டு தந்தையை வணங்கினான் பப்ருவாகனன். பணிவோடு வந்து வணங்கிய மைந்தன் பப்ருவாகனனை கண்ட அர்ஜுனன் சீற்றமடைந்தான். மகனே, என்ன செய்கிறாய்? நீ தர்மரின் யாக குதிரைக்கு காவலாய் உன் நாட்டின் எல்லைக்கு வந்திருக்கும் என்னுடன் நீ போர் புரிய வேண்டாமா? அதுதானே சத்திரிய தர்மம். நான் ஆயுதம் இல்லாமல் வந்திருந்தால் அப்போது நீ என்னை வரவேற்று வணங்கி இருக்கலாம். அதை விடுத்து ஆயுதங்களுடன் வந்திருக்கும் என்னுடன் போர் புரியாமல் வணங்குகிறாயே என்று கடுமையாய் பேசி ஏசினான். அந்த நேரத்தில் அர்ஜுனனின் மற்றொரு மனைவியான நாகக்கன்னியான உலுப்பி அங்கே வந்தாள். பப்ருவாகனா, நானும் உனக்கு தாய்தான், தெரிந்து கொள். நான் சொல்வதை கேள். சத்திரியனான நீ உன் தர்மத்திலிருந்து தவறாதே. பகைவரை அடக்கும் இந்த தனஞ்சனுடன் போர் செய். நீ போர் செய்வதால் உன் தந்தை மகிழ்ச்சி அடைவார், இதில் சந்தேகமில்லை என்றாள் உலுப்பி. உலுப்பியின் வார்த்தைகளை கேட்ட பப்ருவாகனன் அர்ஜுனனை எதிர்த்து போரில் ஈடுபட துணிந்தான். தங்க கவசம் அணிந்து ஆயுதங்களுடன் குதிரைகள் பூட்டிய ரதத்தில் ஏறி அன்னக்கொடியை உயர்த்தி அர்ஜுனனை நோக்கி சென்றான். சற்று நெருங்கியதும், வீரர்களே, நம் நாட்டில் நுழைய முயற்சிக்கும் இந்த யாக குதிரையை பிடித்து கட்டுங்கள் என கட்டளையும் இட்டான் பப்ருவாகனன். குதிரைகளை பழக்குவதில் தேர்ச்சி பெற்ற வீரர்கள் சிலர் யாக குதிரையை பிடித்தார்கள். அதை கண்ட அர்ஜுனன் மனமகிழ்ந்து ரதத்தில் இருக்கும் மகனை தரையில் நின்றவாறே தடுத்தான். போரிட்டான். போர் மூண்டது. தன்மேல் விழ வந்த அம்புகளை எல்லாம் அலட்சியமாக ஒதுக்கிய பப்ருவாகனன் சிரித்தபடியே ஓரம்பினால் அர்ஜுனன் தோளில் கடுமையாக தாக்கினான். அந்த அம்பு அர்ஜுனன் தோளில் நுழைந்து வெளியேறியது. கடுமையாக தாக்கப்பட்ட அர்ஜுனன் மிகுந்த வேதனையுடன் கையில் வில்லை பிடித்தவாறே இறந்தவன் போல அப்படியே நின்றான். சற்று நேரத்தில் தெளிவடைந்த அர்ஜுனன், மகனே, நல்லது, உன் செயலை கண்டு நான் மகிழ்கிறேன். இதோ உன் மீது அம்புகளை ஏவுகிறேன், முடிந்தால் அசையாமல் நில் பார்க்கலாம் என்றான். அர்ஜுனன் அம்புகளை ஏவி பப்ருவாகனனின் தேரில் பறந்து கொண்டிருந்த கொடியை அறுத்தான். கூடவே தேர் குதிரைகளையும் கொன்றான். அதன் காரணமாக கடும் கோபம் கொண்ட பப்ருவாகனன் தேரில் இருந்து இறங்கி கடுமையான அம்புகளால் அர்ஜுனனை தாக்கினான். பிள்ளையின் வீரத்தையும் பராக்கிரமத்தையும் கண்ட அர்ஜுனன் மனம் மகிழ்ந்தான். பிள்ளையை அதிகமாக துன்படுத்தவில்லை. ஆனால் பப்ருவாகனன் இளம் பிள்ளை அல்லவா? போர் வெறியில் சிறுபிள்ளைத்தனத்தால் சக்தி வாய்ந்த ஒரு அம்பை அர்ஜுனனின் மார்பை நோக்கி ஏவினான். அந்த அம்பு அர்ஜுனனின் மார்பில் பாய்ந்தது. உயிர் நிலைகளில் தாக்கி வெளியேறியதும் தன் மூச்சை விட்டு தரையில் விழுந்தான். தந்தையை தரையில் வீழ்த்திய பப்ருவாகனனும் மயக்க நிலையில் தரையில் விழுந்தான். அந்த நிலையில் போர்க்களத்தில் நடந்த தகவல்களை அறிந்து சித்ராங்கதை போர்க்களத்திற்கு ஓடி வந்தாள். கணவரும் பிள்ளையும் கீழே விழுந்து கிடப்பதை கண்டாள். துயரம் தாங்காமல் புலம்பி அவளும் மூர்ச்சையாகி கீழே விழுந்தாள். சற்று நேரத்தில் மூர்ச்சை தெளிந்த சித்ராங்கதை நாகக்கன்னியை பார்த்து, உலுப்பி, பிள்ளையால் அடக்கப்பட்டு போர்க்களத்தில் வீழ்ந்திருக்கும் கயவரை பார். இதற்கெல்லாம் காரணம் நீதான். பெரியவர்களின் தர்மத்தை அறியாதவளா நீ? உனக்காக உன் கணவரான இவர் போரில் கொல்லப்பட்டு வீழ்ந்திருக்கிறாரே. அறிவு கெட்டவளே, இவர் இப்போது உனக்கு என்ன தீங்கு செய்தார்? அப்படி ஏதாவது இருந்தால் தயவு செய்து பொறுத்துக்கொள். உன்னை வேண்டி கேட்கிறேன். மூ உலகங்களிலும் பிரசித்தி பெற்றவள் நீ. அப்படிப்பட்ட நீ இப்போது இந்த பிள்ளையை கொண்டு தந்தையை கொன்றுவிட்டு கொஞ்சம் கூட துக்கப்படாமல் இருக்கிறாயே. நாகக்கன்னியே, நான் பிள்ளையை பற்றி கவலைப்படவில்லை. சக்தி வாய்ந்த நீ மறுபடியும் உயிருடன் இவரை கொண்டு வா. இவரை உயிருடன் எழுப்பி எனக்கு காட்டவில்லை என்றால் நான் இப்போதே உயிர் துறப்பேன். இது நிச்சயம், சந்தேகமே வேண்டாம் என புலம்பினாள் சித்ராங்கதை. புலம்பியவள் போர்க்களத்தில் கீழே கிடந்த அர்ஜுனனின் இரண்டு கால்களையும் பிடித்தவாறு அருகே தரையில் விழுந்து கிடக்கும் மகனை பார்த்து பெருமூச்சு விட்டபடி துயரத்துடன் அமர்ந்திருந்தாள். அதற்குள் மயக்கம் தெளிந்து எழுந்த பப்ருவாகனன் அங்கிருந்த தாயாரை பார்த்தான். அவனுக்கு தன் மீதே வெறுப்பு வந்தது. என்னால் அல்லவா என் தாயாருக்கு இப்படிப்பட்ட நிலை வந்தது. இதோ போர்க்களத்தில் கொல்லப்பட்ட அர்ஜுனனின் தங்க கிரீடம் தரையில் புரண்டு கிடக்கிறதே. கொடியவனும் பாவியும் தந்தையை போர்க்களத்தில் கொன்றவனுமான நான் என்ன செய்து இந்த பாவத்தை போக்கிக் கொள்வேன்? தந்தையின் மண்டை ஓட்டில் உணவை ஏற்று உண்டு 12 வருட காலம் கஷ்டப்பட்டு அலைவதை எனக்கான பிராயச்சித்தமாகும், வேறு வழி இல்லை என்று புலம்பிய பப்ருவாகனன் அங்கிருந்த உலுப்பியின் பக்கம் திரும்பினான். நாகக்கண்ணியே, என்னால் கொல்லப்பட்ட உன் கணவரை பார். போர்க்களத்தில் இவரை கொன்று உனக்கு விருப்பமானதை செய்தேன். இனி நானும் உயிருடன் இருக்க விரும்பவில்லை. என் தந்தையை பின்பற்றி செல்வேன். நாங்கள் இருவரும் இறந்த பின் நீ சந்தோஷமாக இரு என்று புலம்பினான் பப்ருவாகனன். நடந்தவற்றையெல்லாம் அமைதியாக பார்த்து கொண்டிருந்த உலுப்பி பப்ருவாகனின் வார்த்தைகளை கேட்டதும் சஞ்சீவனம் என்னும் மணியை நினைத்தாள். நாகர்களுக்கு முக்கியமான உயிர்காக்கும் உயர்தரமான அந்த மணியும் அப்போதே உலுப்பியிடம் வந்தது. அதை கையில் ஏந்தியபடி உலுப்பி பப்ருவாகனனிடம் பேசத் தொடங்கினாள். மகனே, எழுந்திரு, துயரப்படாதே. அர்ஜுனன் உன்னால் கொல்லப்படவில்லை. இவரை தேவர்களால் கூட வெல்ல இயலாது. உன் தந்தைக்கு பிரியத்தை செய்வதற்காக நான் தான் மோகினி என்னும் இந்த மாயையை இப்போது காண்பித்தேன். இவர் உன் பலத்தை அறிய விரும்பி வந்தார். அதற்காகத்தான் நான் உன்னை தூண்டினேன். உன் மீது அணு அளவு கூட பாவம் இருப்பதாக நினைக்காதே. நான் திவ்யமான ஒரு மணியை வரவழைத்திருக்கிறேன். இது எப்போதும் நாகர்களை இறக்க இறக்க மறுபடியும் அவர்களை உயிருடன் பிழைக்கச் செய்யும் மணி. நீ இதை தந்தையான இவர் மார்பில் வை. இவர் மறுபடியும் உயிருடன் வருவதை நீயே பார்ப்பாய் என்றாள் உலுப்பி. உலுப்பியின் வார்த்தைகளை கேட்ட பப்ருவாகனன் அவள் சொன்னதை அப்படியே செய்தான். உலுப்பியின் கைகளில் இருந்த மணியை வாங்கி அர்ஜுனனின் மார்பில் வைத்தான். அதே வினாடியில் அர்ஜுனன் உயிர் பிழைத்தான். தூக்கத்திலிருந்து எழுந்தவனைப் போல எழுந்து சிவந்த கண்களை துடைத்துக் கொண்டான். உயிருடன் மீண்ட தந்தையை கண்டு மகிழ்ந்த பப்ருவாகனன் தந்தையின் கால்களில் விழுந்து வணங்கினான். தேவலோகத்தில் இருந்து மலர் மழை பொழிந்தது. அதுதான் சமயம் என்று உலுப்பி தன் செயலுக்கான காரணத்தை விவரிக்க தொடங்கினாள். சுவாமி, உங்களை தலையால் வணங்கி வேண்டுகிறேன். நான் சொல்வதை கேளுங்கள். நடந்ததை அப்படியே சொல்கிறேன். என் செயலுக்கான காரணம் விளங்கும். மகாபாரத யுத்தத்தில் நீங்கள் பீஷ்மரை அதர்மமான முறையில் கொன்றீர்கள். அதற்கு பிராயச்சித்தமாகத்தான் நான் இவ்வாறு செய்தேன். பீஷ்மர் உங்களுடன் போர் புரியும் போது நேருக்கு நேராக நீங்கள் அவரை கொல்லவில்லை. சிகண்டியை முன்னால் வைத்துக் கொண்டு பீஷ்மரை கொன்றீர்கள். அதற்குண்டான பிராயச்சித்தத்தை செய்யாமல் நீங்கள் இறந்தால் அந்த பாவத்தின் காரணமாக நிச்சயம் நீங்கள் நரகத்தில் விழுவீர்கள். அந்த பாவத்திலிருந்து உங்களை காப்பாற்றவே பிராயச்சித்தமாக உங்கள் பிள்ளையின் மூலமாக இவ்வாறு செய்தேன். பீஷ்மர் இறந்த பிறகு வசுக்கள் கோபம் கொண்டு கங்கையில் நீராடி அர்ஜுனன் பீஷ்மரை அவன் தன்னுடன் யுத்தம் செய்யாமல் வேறு ஒருவருடன் போர் செய்யும் போது கொன்றான். அதர்மமான அந்த செயலுக்காக நாங்கள் அவனை சபிக்கிறோம் என்றார்கள். அதை கேட்ட கங்கையும் அப்படியே ஆகட்டும் என கூறினாள். அதை அறிந்த நான் என் தந்தையான நாக அரசரிடம் சென்று நடந்ததை சொல்லி உங்களை காக்கும்படி வேண்டினேன். என் தகப்பனாரும் வசுக்களிடம் சென்று அர்ஜுனனுக்கு அருள் புரியுங்கள் என பல முறை வேண்டினார். வசுக்களும் மனம் இறங்கினார்கள். நாகர்களின் மன்னா, அந்த அர்ஜுனனின் பிள்ளை அர்ஜுனனை போர்க்களத்தில் எதிர்கொண்டு அர்ஜுனனை வீழ்த்துவான். அப்போது அர்ஜுனனின் நரகத்தை அடையும்படியான சாபம் விலகும், கவலைப்படாதே என்றார்கள். உங்களை அந்த நரகத்துயரில் இருந்து விடுவிக்கவே பப்ருவாகனனை கொண்டு உங்களை வீழ்த்தினேன். பிறகு என்னிடம் உள்ள சஞ்சீவன மணியால் உங்களை மறுபடியும் பிழைக்கச் செய்தேன் என தன் செயலுக்கான காரண காரியங்களை விரிவாக கூறி முடித்தாள் உலுப்பி. அதை கேட்ட அர்ஜுனனும் உண்மையை உணர்ந்து மனம் மகிழ்ந்து நல்லது நல்லது என்றான். கணவனை மறுபடியும் உயிருடன் கண்ட சித்ராங்கதை நடந்ததற்கான காரியத்தை அறிந்து உலுப்பியை பாராட்டினாள். பப்ருவாகனன் தந்தையையும் தாயார் இருவரையும் வணங்கினான். அர்ஜுனன், மகனே, வரும் சித்ரா பௌர்ணமி அன்று அஸ்வமேத யாகம் நடக்க இருக்கிறது. நீ உன் இரு தாயார்களையும் அழைத்து கொண்டு வந்து சேர். யாக குதிரையை பின்தொடர்கிறேன் நான் என்று கூறி அனைவரிடமும் விடைபெற்று புறப்பட்டான்.